வணக்கம். மண்ணீரலுக்கு சூடு மட்டும்தான் ரொம்ப முக்கியம். ஆனா அதுல கொஞ்சமா குளிர்ச்சி இருக்கணும் அப்படின்னு நம்ம பார்த்திருப்போம். ஆனா இந்த கிட்னில இரண்டும் சரிசமமா இருந்துகிட்டே இருக்கும். இதனாலதான் நிறைய பேர் பார்த்திருப்பீங்க, கிட்னில கல் இருக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்க. கிட்னில வெளியே இருக்க கல்லெல்லாம் உள்ள ஒண்ணுமே வராது. அதுல ரொம்ப நீர் வத்தி போகவும், அந்த நீர் வத்தி போனால அந்த தண்ணியில இருக்க அந்த உப்பு தன்மை, நம்ம ஒண்ணும் இல்லை, வீட்லயே நம்ம ஒரு பாத்திரத்துல, உங்க வீட்டுல உப்பு தண்ணியா இருந்ததுன்னா நிறைய பேருக்கு தெரியும், வீட்டுல ஒரு பாத்திரத்துல தண்ணியை பிடிச்சி வைங்க. ஒரு 2 நாள் கழிச்சு பாருங்க, அந்த பாத்திரம் முழுவதும் அப்படியே உப்பு படிஞ்ச மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த இடத்துல தண்ணி காயுது, தண்ணி காய காய அந்த பாத்திரத்துல அப்படியே உப்பு படிஞ்ச மாதிரி ஆயிடும். ஸோ நம்ம கிட்னில குளிர்ச்சி மற்றும் சூடு இரண்டும் சம அளவுல இருந்துகிட்டே இருக்கும். இந்த அளவு தான் நம்ம உடம்ப கதகதப்பு பண்ணிக்கிட்டே இருக்கும். சிறுநீரகத்துல அந்த நீர் வத்தி போகும் பொழுது அந்த இடத்துல இருக்க கால்சியம் வந்து பிரிசிபிட்டேட்டா தங்க ஆரம்பிக்கும். இதெல்லாம் கிட்னில கல் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப பெரிய விஷயம், அதுக்கெல்லாம் பயந்துகிட்டோம் எனக்கு இத்தனை எம்எம் இருக்கு அதெல்லாம் ஒண்ணுமே பயப்பட வேணாம். ஆனா என்ன, கொஞ்சம் எம்எம் அதிகமா இருக்கு அப்படின்னா கம்பல்சரி அவங்களுக்கு பெயின் அளவுக்கு அதிகமா இருக்கும். அந்த பெயின் எப்படி இருக்கும் அப்படின்னா பிரசவ நேரத்துல வர லேடிஸ்க்கு வர மாதிரி பெயின் இருக்கும். ஸோ அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இயற்கையாகவே கல் நகுந்துரும். அக்செப்ட்னா எப்படின்னா அந்த பெயினை ஏற்றுக்கணும். ஒரு பிரசவம் ஆகுது அப்படின்னா அந்த அம்மாவுக்கு நம்ம என்ன சொல்லுவோம்னா, இப்படிதான் இருக்கும், குழந்தை பிறந்தா சரியாயிடும் அப்படின்னுவோம். குழந்தை பிறக்கும் போது உச்சக்கட்ட வலியை வந்து அப்புறம் குழந்தை பிறந்தோன்னா அவங்க கிளியர் ஆயிடுது, அந்த வலியே இல்லை. அதே மாதிரி அந்த கல்லும் கொஞ்சம் கொஞ்சமா நகுந்து நகுந்து உங்களோட யூரினரி பிளாடர்ல வந்து வெளியேற வரைக்கும் அந்த பெயின் கொஞ்சம் கொஞ்சமா நகரும் போது விட்டு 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 வலிக்கும். இது கல்லு வந்து அனுபவிச்சவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். விட்டு விட்டு வலிக்குது. திடீர்னு ஒரு அரை மணி நேரம் பயங்கரமா வலிக்கும், அப்புறம் பார்த்தா வலியே இருக்காது, திருப்பி ஒரு 5 நிமிஷம் வலிக்கும். அந்த கல்லு வலிக்குது அப்படின்னா அந்த கல்லு கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்துகிட்டே இருக்கு அப்படின்னு அர்த்தம். இதற்கு ஒன்றும் பெரிய விஷயம்லாம் பண்ண வேணாம். இப்போ ஒரு சிலருக்கு வந்து கிட்னில கல் இருக்கு, நான் இல்லைங்க பல தடவை ஆப்ரேஷன் பண்ணி கூட எடுத்துட்டேன், அப்படி இருந்தாலும் எனக்கு வந்துகிட்டே இருக்கு அப்படின்னா அவங்க ஒரு சின்ன டெக்னிக் மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. அப்ப கிட்னி அளவுக்கு அதிகமா சூடாயிட்டே இருக்கு, அந்த சூடை கம்மி பண்ணணும். இந்த ஒரு 2-3 டெக்னிக் சொல்றேன், இதை ஃபாலோ பண்ணுங்க, மேற்கொண்டு உங்களுக்கு கல் வராம இருக்கும். நீங்க டைல்ஸ்ல உங்க வீடு டைல்ஸ் இல்ல மொசைக்கு கிரானைட்ல போட்டிருக்கீங்கன்னா கம்பல்சரி அந்த கிரானைட் டைல்ஸ்ல வெறுங்காலில் நடக்காம ஸ்லிப்பர் போட்டு தான் நடக்கணும். வீட்டுக்குள்ளதான் ஸ்லிப்பர் போட்டு நடக்கணும், வெளியே போகும்போது வேற ஸ்லிப்பர் போட்டுக்கோங்க. ப்ளஸ் இது இல்லாமல் கூல்ட்ரிங்க்ஸ் அளவுக்கு அதிகமாக நீங்க குடிக்கிறீங்க, இதை வந்து நான் கல் எனக்கு அப்பப்போ வந்துகிட்டே இருக்கு அவங்களுக்காக ரொம்ப முக்கியமா இதை வந்து ஒரு முக்கியமா இதை சொல்றேன். மற்றவங்க நான் கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறேன் ஆனால் எனக்கு கல் வரலையே அப்படின்னா உங்களுடைய உறுப்பு வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு வேற மாதிரி தொந்தரவுல கொடுக்கும். ஸோ மெயினாக கிட்னில கல் இருக்கிறவங்க இதை ஃபாலோ பண்ணி பாருங்க. அதாவது கூல்ட்ரிங்க்ஸ் கம்பல்சரி குடிக்கக்கூடாது, அது எந்த கம்பெனியாக இருக்கட்டும். கூல்ட்ரிங்க்ஸ் அதாவது கேஸ் கார்பனேட்டட் ட்ரிங்கை வந்து கம்பல்சரி குடிக்கக்கூடாது. இது இல்லாமல் டைல்ஸில் ஸ்லிப்பர் போட்டு தான் நடக்கணும். நிறைய நீர் காய்கறிகளான புடலங்காய், சொரக்காய், பீர்க்கங்காய், நீர் பழங்கள், வாட்டர் மெலானாக இருக்கலாம், தர்பூசணி இல்லை கமலாப்பழம், இது எல்லாமே அந்தந்த சீசனில் எது எது கிடைக்குமோ அதெல்லாம் இன்டேக் எடுத்துக்கிட்டே வரணும். இது இல்லாமல் அவங்க கம்பல்சரி ஹெட்ஃபோனே யூஸ் பண்ணக்கூடாது. எது பேசினாலும் ஃபோனை நார்மலாக இப்படி வச்சு கூட பேசுங்க. ஹெட்ஃபோன் கம்பல்சரி யூஸ் பண்ணவே கூடாது. நீங்கள் எந்த அளவுக்கு இந்த காதை அடைச்சே பேசும்போது இதனுடைய இணை உறுப்பு தான் நம்மளுடைய கிட்னி. நம்மளுடைய காது எந்த ஷேப்பில் இருக்கோ அதே அளவு தான் நம்மளுடைய கிட்னியும் இருக்கும். ஸோ நீங்கள் இதை அடைக்கும் போது உள்ளே இருக்க அந்த காற்று வெளியே வராமல் அதுவே அங்கே கிட்னி ஓவராக ஹீட் ஆகிடும். ஸோ அவங்க அந்த கிட்னியில் கல் வரவங்க கம்பல்சரி ஹெட்ஃபோன் எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. நார்மலாக ஃபோன் பேசுங்க. ஆனால் அதிகபட்சம் ரொம்ப நேரம் பேசுகிறவங்க அப்படின்னா ரொம்ப அந்த ஃபோனே சூடாகிற வரைக்கும் பேசாதீங்க. ஓரளவுக்கு பேசுங்க. ஒருவேளை ரொம்ப பேசி எனக்கு ஃபோன் சூடாயிடுச்சுன்னா லவுட் ஸ்பீக்கரில் வச்சு கூட பேசுங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் பண்ணும்போது உங்கள் கிட்னி கல்லேருந்து கிளியர் ஆகலாம்.
இந்த சிறுநீரகத்தில் சூடு கம்மியானாலவோ அல்லது குளிர்ச்சி கம்மியானா நம்ம உடம்புல என்ன மாதிரியான நோய் வரும் அப்படின்றத நம்ம அடுத்த வெளியீட்டில் பார்க்கலாம். நன்றி.